ஒரு அற்புதமான பாடல் மூலம் நம்மளுடைய இந்த மனித பிறவியின் பயன் என்ன, அதை நாம் இந்த உடம்பை எதற்காக பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் உணர்த்தி, இரும்பை மாகாளத்தில் ஒரு பெரிய அற்புதம் நடந்தது இந்த மகானால் தான் அப்படின்னு சொன்னால், இந்த மகான் வேறு யாருமல்ல, குழந்தை பாக்கியத்தை அருளக்கூடிய அற்புதமான வள்ளல் கடுவெளி சித்தர் பெருமானவர்கள். நீண்ட காலங்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் கடுவெளி சித்தரை வணங்கினால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இது குறித்த நம்ம இப்பொழுது தீர்க்கமாக இந்த மகானை நோக்கி தியானிக்கப் போகிறோம். சிவபெருமானின் அருளை பெற்றவர்களும் அந்த இறைவனின் சித்துப்படி நடப்பவர்களுமே சித்தர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். இதனாலேயே சித்தன் போக்கு சிவன் போக்கு என்ற சொல் வழக்கு வந்துள்ளது. மனிதர்களை அவர்களின் பிறப்பை உணர்ந்து இறைவனுடன் இணையச் செய்வதற்காகவே அவதரிப்பவர்கள்தான் சித்தர்கள். சித்தர்கள் பிறந்த இடமும் அவர்கள் உலாவிய இடமும் சித்தர்கள் சமாதி அடைந்த இடமும் சித்தர்கள் அருளாசி கிட்டும் இடமும் சித்தர் பீடமாக ஒன்றொன்றும் இன்றும் ஜொலித்து கொண்டு வருகின்றன. அப்படிப்பட்ட சித்தர்களில் ஒருவர்தான் கடுவெளி சித்தர். இவர் திருவிரும்பை மாகாளத்தில் திண்டிவனம் புதுவை பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த பகுதியில் பிறந்து வாழ்ந்து அங்கு பல சித்துக்களை செய்து மக்களை மகிழ்வித்துள்ளார். பின்னர் தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு அருகே உள்ள கடுவெளியில் சில காலம் தங்கி அங்கு சில சித்துக்களை செய்துள்ளார். பின்னர் காஞ்சிபுரம் சென்று அங்கிருந்து கடுவெளியில் ஒளிவடிவான பரம்பொருளை தேடி வந்து சித்தாடல் புரிந்து முப்பத்தைந்து பாடல்களை இயற்றியுள்ளார். கடுவெளியில் உள்ள சிவபெருமானை பரமநாதர் என்று தனது பாடல்களில் குறிப்பிடுகிறார் இந்த மகான். கடும் தவம் செய்வதாலும் தான தர்மங்கள் செய்வதன் மூலமும் இறைவனை அடைய முடியும் என்ற தத்துவத்தை பக்தர்களுக்கு விளக்கி விளக்கியவர் இந்த ஸ்ரீ கடுவெளி சித்தர் ஆவார். கடுவெளி சித்தருடைய ஜீவசமாதி திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி தாலுக்கா கிழக்கு கடற்கரை சாலையில் எடையூர் சங்கேந்தி கடைத்தெருவில் இருந்து மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்திருக்கு. பட்டுக்கோட்டையிலிருந்து நாகப்பட்டினம் செல்லும் பஸ்கள் மற்றும் திருத்துறைப்பூண்டியிலிருந்து பட்டுக்கோட்டை செல்லும் பஸ்கள் பதினைந்து நிமிடத்திற்கு ஒரு முறை இங்கு இந்த சமாதிக்கு வந்து செல்கின்றன. கடும் தவம் மேற்கொண்டு தனது சித்து விளையாடல்களை மூலம் பக்தர்களை ஈர்த்தவர்தான் கடுவெளி சித்தர். கடுவெளி சித்தர் இறைவனை வெட்ட வெளியில் வழிபட்டு வந்தார். அவர் வணங்கிய சிவன் திருநாமம் பரமானந்தர். அம்பாளின் பெயர் பாலாம்பிகை. சித்தர்கள் அம்பாளை தங்களுக்கு தங்களுக்கு சக்தி கொடு கொடுப்பதற்காக வணங்குவார்கள். கடுவெளி சித்தர் பராசக்தியை வாலை குமரியாக மனோன்மணி தெய்வமாக வழிபட்டு வந்தார். ஆலயம் அமைந்துள்ள ஊர் கடுவெளி. சித்தர் உறைந்ததும் இங்கேதான். அதன் அருகில் உள்ள ஊர் சித்தா சித்தால சித்தாலத்தூர். அதாவது கடுவெளி சித்தர் அடக்கமானதால் கடுவெளி சித்தர் ஆலத்தூர் என்ப என்பது மருவி கடுவெளி சித்தாலத்தூர் என்று அழைக்கப்பட்டது இந்த ஊரின் பெயர். கடுவெளி சித்தர் சிவபெருமானை துதித்து உள்ள முருக பாடி வழிபடுறார். அப்போது அவருடைய பக்தியைக் கண்டு மகிழ்ந்த சிவபெருமான் தம்முடைய பேரன்பை வெளிப்படுத்தும் வண்ணம் கடுவெளியில் உள்ள சிவலிங்கத்தை இரண்டாக பிளக்க வைத்தாராம். சிவலிங்கம் பிளவுபட்டு அதிலிருந்து சிவபெருமான் வெளிப்பட்டதாக பல புராணங்கள் நாம் இந்த புராணங்கள் நம் கதையை தெரிய வந்தது. கடுவெளி சித்தரை மகிழ்விக்க இறைவன் வெளிப்பட்டதும் அவ்விதமே இருக்க வேண்டும்.
இதே போல ஒரு கதை என்ன இருக்குன்னா, திருவிரும்பை மாகாளம் அப்படிங்கிற அந்த அற்புதமான க்ஷேத்திரத்தில் இந்த மகான் எல்லாவற்றிலையும் சிவனை மட்டுமே பார்த்து கொண்டிருக்கார். அப்பொழுது அங்கே ஒரு தெய்வ நர்த்தகி நடனம் ஆடிக்கொண்டிருக்காள். அந்த அந்த அம்மையார் நடனம் ஆடுவதை பார்க்கும் பொழுது இந்த மகானுக்கு சாட்சாத் நடராஜமூர்த்தி தான் கண்ணில் தெரிகிறார். அப்பொழுது அந்த அந்த நடனம் ஆடக்கூடிய அந்த பெண்ணுடைய ஒரு சலங்கை கயண்டு விழுந்துடுறது. அப்பொழுது அந்த மகான் அதை எடுத்து இந்த அம்மையாரிடம் கையில் கொடுத்து அந்த காலில் திரும்பவும் கட்டி விட்டுடுறார். இதை பார்த்தவர்கள் எல்லாருமே வந்து இந்த மகானை ஏளனமாக பேச ஆரம்பிக்கிறார்கள். அப்பொழுது இந்த மகான் ஒரு விஷயத்தை எல்லாருக்கும் காட்ட வேண்டும் அப்படின்னு நினைத்து தன் தூய்மையை நிரூபிப்ப நிரூபிப்பதற்காக திருவிரும்பை மாகாளத்தில் இருக்கக்கூடிய அந்த ஈசனிடம் சொல்றார், என்னுடைய மனம் உண்மையாக இருந்தது, நான் உன்னையே எல்லா விஷயத்திலையும் தரிசனம் செய்தது உண்மை அப்படின்னு சொன்னால் இந்த சிவலிங்கம் வெடித்து சிதறட்டும்னு சொன்ன அடுத்த க்ஷணமே இறைவன் அந்த சிவலிங்கத்தை அப்படி வெடித்து சிதற வைத்து அங்கிருந்து ஈசன் வெளிப்பட்டாராம். எப்படி காலசம்ஹாரமூர்த்தியாக திருக்கடையூர்ல மார்க்கண்டேயரை காப்பதற்காக யமனை காலால் எட்டி உதைத்தாரோ ஈசன், அது போலவே இந்த திருவிரும்பை மாகாள க்ஷேத்திரத்திலும் இறைவன் அப்படி செய்து காமிச்சார். அப்போ அவருடைய மனம் எத்தனை உண்மையானது, அந்த மனத்தில் எத்தனை தூய்மை இருக்கிறது அப்படிங்கிறது எல்லாருக்கும் பிறகுதான் புரிந்தது இந்த ஏளனமாக பேசியவர்களுக்கு. இந்த மகான் ஒரு பாடல் எழுதியிருக்கார், பெரும்பாலும் நமக்கு எல்லாருக்குமே தெரிந்திருக்கும். நந்தவனத்தில் ஓர் ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி அதை கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி அப்படிங்கிறது தான் அந்த பாடல். இந்த பாடலுடைய அர்த்தம் மிகவும் ஆழமானது. என்னன்னா, ஆண்டி ஒருவன் தினசரி ஒரு தினசரி பிச்சை எடுத்து உண் உண்டு வந்து வந்து கொண்டிருக்கிறார். தனக்கென்று எதுவும் வைத்துக் கொள்ளாத அந்த ஆண்டி ஒரு நாள் நந்தவனம் ஒன்றை பார்க்கிறாள். அதில் விதவிதமாக வண்ண மலர்கள் பூத்து குலுங்கி குலுங்கியதை பார்த்து இவர் மனது சந்தோஷம் அடைகிறது. இந்த செடி கொடிகளை செடி கொடிகளுக்கு குளத்துக்கு நீர் தினசரி ஊற்றினால் எவ்வளவு செழுமையாக இருக்கும் அப்படிங்கிற எண்ணம் இந்த ஆண்டிக்கு வருது. உடனடியாக ஒரு குயவனிடம் போயிட்டு எனக்கு ஒரு தோண்டி ஒன்றை கொடுக்குமாறு கேட்கிறார். அக்கு அக்குயவன் என்ன பார்க்கிறார்னா, இந்த ஆண்டி கிட்டக்க எட்டனா காசு கூட கிடையாது, இந்த ஆண்டி கிட்டேருந்து போய் நம்ம எங்கேருந்து பணம் கேட்கிறது, அதனால் இந்த ஆண்டிக்கிட்ட பணம் இல்லாத காரணத்தினால் நாம் இவருக்கு எதுவும் தர முடியாது அப்படின்னு சொல்லி மறுத்து விடுறார். இதே தினசரி நடந்து கொண்டே இருக்கு. ஒரு நாள் இல்லை, ஒரு மாதம் அல்ல, பத்து மாதங்கள் கடந்து அப்படியே போய்கொண்டிருக்கு. இந்த ஆண்டியும் எனக்கு அந்த பானையை எப்படியாவது கொடுத்து விடு அப்படின்னு பொறுமையாக கேட்டுக்கொண்டே இருக்கார். ஆனாலும் இவர் கொடுக்கவே இல்லை. ஒரு நாள் அந்த குயவனுக்கு மனசு இறங்கிடுறது. இவ்வளோ விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி போல இவர் இவ்வளோ நாளாக கேட்டுக்கொண்டே இருக்காரே, சரி போனால் போகட்டும், ஒரு பானை தானே அப்படின்னு சொல்லி அந்த பானையை இந்த ஆண்டிக்கு அவர் மிகவும் அன்பு ஒரு அன்பளிப்பாக வழங்கி விடுறார். அந்த ஆண்டிக்கு அப்பொழுது ஏற்பட்டதுதான் அதிதீவிரமான சந்தோஷம். மகிழ்ச்சியை கட்டுப்படுத்தவே முடியவில்லை. ஆனந்த கூத்தாடணும் அப்படின்னு அவருடைய மனசு அப்படியே சொல்றது. அதனால் என்ன பண்றாருன்னா, கொஞ்சம் கூட அவருடைய மனசை வேறு எந்தமும் எண்ணெண்ணமும் வராமல் அப்படியே புலகாங்கிதம் அடைந்தவராய் அந்த பானையை எடுத்து அவரோட தலையில வச்சென்று ஒரு குத்தாட்டம் போடுறார். அந்த குத்தாட்டம் போடும்பொழுது தன்னை தானே மறந்து அற்புதமாக நடனமாடிக்கொண்டிருக்கும் பொழுது அவர் ஒரு விஷயத்தை மறந்தே விட்டார். அந்த பானையால் நிலையாக அவருடைய சிரசின் மீது அமர்ந்து கொண்டே இருக்க முடியாதல்லவா? அந்த பானையும் கீழே விழுந்து உடைந்து போனது. இது போலவே தான் இந்த சித்தர் பெருமான் என்ன உணர்த்துறார் அப்படின்னால், பத்து மாதம் தவம் செய்து பெற்று இந்த மனித உடல் அப்படிங்கிறது கிடக்குது. அன்னை வயிற்றில் நம்ம பிறக்கிறோம். இப்படி இந்த உடல் கிடைத்து நாம் இதை வியர்த்தமான விஷயங்கள் பின்னால் சென்று சென்று நாம் இந்த மாதிரி கூத்தாடி கூத்தாடி ஏன் இந்த உடம்பை இப்படி வருத்தப்படுத்தி கொண்டிருக்கோம்? இதுவா இந்த உடல் கிடைத்ததற்கான உண்மையான நோக்கம்? இறைவனாகப்பட்ட ஈசனை தியானிப்பதற்கும் அவனை நோக்கி செல்வதற்கும் அவனை பூஜிப்பதற்கும் அல்லவா இந்த உடல் கொடுக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறத இந்த மகான் இந்த பாடல் மூலம், எளிமையான பாடல் மூலம் ஒரு தீர்க்கமான ஒரு விஷயத்தை அற்புதமாக உணர்த்தி இருக்கார். கடுவெளி சித்தருடைய ஜீவசமாதி அங்கே போய் நம்ம சிறிதளவில் அகல் விளக்கு தீபம் ஏற்றி வழிபட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய வாழ்க்கையில் பெரிய பெரிய வெளிச்சமும் பிரகாசமும் ஏற்படுறது எல்லாரும் கண்கூடாக காண முடிகிறது. இந்த கோவில் அற்புதமான பூஜை நடக்கும். அந்த அர்ச்சகர் சங்கூதி அந்த அற்புதமான ஒலி எழுப்பி மங்கள ஒலி எழுப்பி இந்த ஜீவசமாதியில் இந்த ஆர்த்தி எல்லாம் நடக்க நடக்கிறது ரொம்பவும் கண்கூட கண் காண வேண்டிய காட்சி அது. பிரபஞ்ச வெளி கடுவெளி அப்படிங்கிறது இதுதான். ஆன்மாவானது தாயின் கருவறைக்குள் செல்கிறது. இங்கு வெட்ட வெளியாக கடுவெளியாக சித்தர் அருள் அருள் நிலவுவதால் நீண்ட காலங்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் கடுவெளி சித்தரை வணங்கினால் குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறது இந்த கோவில் உள்ள வரவர்களுடைய நம்பிக்கை. ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி நாளன்று கடுவெளி சித்தருக்கு யாகம் வளர்த்து அற்புதமாக அபிஷேகங்கள் செய்து மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு தீபாராதனை செய்யப்படுறது. அது காண வேண்டிய ஒரு அற்புதமான காட்சி. ஆண்டுதோறும் சித்ரா பௌர்ணமி திருவிழா மிகவும் சிறப்பு பொலிவுடன் இந்த பூஜை இங்கு செய்யப்படுகிறது. இந்த கடுவெளி சித்தர் அப்படிங்கிற அற்புதமான மகான் எளிய பாடல்கள் மூலம் நாம் எவ்வாறு வாழ வேண்டும், நம்மளுடைய வாழ்க்கை இந்த உடம்பு எதற்காக கிடைத்தது அப்படிங்கிறதெல்லாம் உணர்த்திய இந்த அற்புதமான மகானாகப்பட்ட கடுவெளி சித்தரின் ஜீவசமாதியை சென்று தரிசித்து அனைவரும் வாழ்க்கையில் சகல சௌபாகியங்களையும் பெற வேண்டும் அப்படின்னு வேண்டி கேட்டுக்கொண்டு இப்பொழுது பேசப்பட்ட வார்த்தைகள் அனைத்தையும் திருவாரூர் தியாகேசனின் பாதங்கள் சமர்ப்பணமாக வைத்து இந்த உரையை நிறைவு செய்கிறோம். ஓம் நமோ வெங்கடேசாய.